எங்களுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய கொங்கை வந்து கொண்டாடக்கூடியது, உரிமை கொண்டாடக்கூடிய பிஜேபியும் அதிமுக திமுக இந்த நபர்களுக்கு பன்னிரெண்டு வருடத்திற்கு பிறகு அங்கே உள்ளே போய் கால் வச்சு அந்த கோட்டையை தகர்த்திருக்கார்ல, அவர்கள் இன்றைக்கி தூக்கத்தை தொலைத்திருக்காங்கல்ல, அவர்கள் வந்து கால் வைப்பதற்கு இடமில்லாத அளவுக்கு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். ஒய் பிரிவு ஜெட் பிரிவுனாங்கல்ல, எந்த பிரிவு அங்கே வேலை செய்யல பாருங்க. என் விஜய் மீது கொண்ட பேரன்புல அவ்வளோ க்ரௌடு. நாங்கள் தான்டா எங்கள் அண்ணனுக்கு பலம், நீங்கள் இல்லை. மத்திய அரசோ மாநில அரசோ இந்த காவல்துறையோ உளவுத்துறையோ கிடையாது, எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் தான் பலம், நாங்கள் எப்படி படைசூட இருந்து அவர் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு அவங்க காமிச்ச இந்த விஷயம் இன்றைக்கு அரசியலுக்குள்ளே விஜய் ஒன்றுமே இல்லை, விஜய் தனிச்சு விட்டாங்க, விஜய்க்கு வந்து கூட்டணிக்கு யாரும் வரலன்னு சொல்ல அத்தனை பேருக்கும் சவுக்கடி இது. உதயநிதி அவர்களும் கனிமொழி அவர்களும் கோயம்புத்தூர் செல்ல வருவதாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஏர்போர்ட் பார்த்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், டிவிகே கொடி ஒன்று, டிஎம்கே கொடி ஒன்று, டிவிகே கொடி ஒன்று, டிஎம்கே கொடி ஒன்றுன்னு இருக்கும். இப்போது களம் உள்ளபடியே விஜய் சொன்னது போல் போட்டி டிவிகேக்கும் டிஎம்கேக்கு தான்ற மாதிரியான நிகழ்வு. இன்றைக்கி விஜய்க்கு கிடைத்த வரவேற்பை பார்த்து விட்டு காணொலி மூலமாக சென்னையில் இங்கேயே உட்காந்து ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறார் உதயநிதி அவர்கள். இடி ரெய்டு தொடர்ச்சியாக திமுக அமைச்சர்கள் மீது நடந்து வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வந்து அமைச்சராக இனி வந்து பதவியை தொடர முடியாத சூழலில் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் வந்து விட்டார்கள்.
ம்.
இனி அடுத்தடுத்து எத்தனை வழக்குகள் வந்திருக்கின்றதை நம்ம பார்க்குறோம். பொழுது இதுபோல எதை விதைத்தாயோ அதனை அறுவடை செய்யக்கூடிய காலம் வந்து விட்டது. இங்கே ஒரு அரசியல், நேர்மையான ஒரு அரசியலை முன்னெடுத்து செல்வதற்கு தலைவர்கள் இல்லாமல் இருந்த பொழுது விஜய் அவர்கள் வந்து விட்டால் மிகப்பெரிய அரசியல் மாற்றம், சமூக மாற்றம் ஏற்பட போகுதுன்றது தான்.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் வீட்டில் ஒரு ரைடுகள் போயிருக்கு. aadhav arjuna வீடுகளில் ரைடு போயிருக்கு.
ம்
Aadhav Arjunaவுடைய மாமனார் வீட்டில் ரைடுகள் போயிருக்கு.
ம்
அப்போ ரைடு போடுறதை வச்சு அவங்கெல்லாம் பயப்படுறாங்க, அவங்கெல்லாம் குற்றவாளிகள் போல தோற்றம் காட்டினா, அப்போ இந்த ரைடுகள்லாம் விஜய் வீட்லையும் நடந்திருக்குது, aadhav arjuna வீட்லையும் நடந்திருக்கு.
நடக்கிறத வச்சு யார் சார் சொன்னால்? ரைடுகள் யார் மீது வேணால் வரலாம். குற்றம் செஞ்சிருக்கான்றது நிரூபணம் ஆகும் பொழுது தான் இங்கே பிரச்சனை.
ம்.
ஜெகத் ரட்சகன் வரி ஏய்ப்பு செய்ஜான்றது உண்மை, பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சான்றது உண்மை.
ம்.
இன்றைக்கி ஒவ்வொரு அமைச்சர் இன்றைக்கி எதுக்காக வந்து செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி ராஜினாமா செய்யணும் சொல்லுங்கள்?
ம்.
பொன்முடிக்கு ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு சொல்லுங்கள்?
ம்.
இன்னும் சொல்லப்போனால் உதயநிதி எதுக்கு ஆஃப் மோடில் இருக்கார், ஃப்ளைட் மோடில் இருக்காரு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நான் வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கோவை கோவை பகுதியில் அந்த booth committee manadu, எப் ஒரு ஓட்டர்ஸுக்கும் ஒரு கட்சிக்குமான நேரடியான அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கான கருத்தரங்கம்.
ம் ம்
காலையிலேருந்தே ஊடகம் முழுக்க பார்த்தோம்.
ம்
விஜய் அவர்களுடைய வருகை ரொம்ப ஒரு ஒரு பெரிய எழுச்சியோட இளைஞர் பட்டாலும் ரோட் ஷோ போல் வந்து பெரிய கட்டுக்கடங்காத கூட்டம் இதெல்லாம் வந்ததை பார்த்தோம்.
ம்
இது எல்லாமே அந்த தலைவருடைய பேச்சுக்கானது தான்.
ம்
அந்த தலைவருடைய பேச்சுங்கிறது இன்னைக்கு எல்லாருமே தொண்டர்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. தலைவர் இன்னைக்கு மற்றவர்கள் பேசியதை காட்டிலும் விஜய் அவருடைய பேச்சு ரொம்ப சிறிதாக இருந்திருக்குங்கிறத பார்க்க முடியுது. அந்த பேச்சினுடைய பேச்சினுடைய சுருக்கத்துக்கு என்ன காரணமாக இருக்கும்போது இந்த ப்ரோக்ராம் இதுவரை நடந்ததை எப்படி பார்க்கறது?
தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களையும் விஜய் இன்றைக்கு பேச வைத்திருக்கிறார். நான் அதை அப்படி பார்க்குறேன். முதல் கட்டமாக ஏதோ விஜய் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சு கோட்டைக்கு போய் பதவியேற்பதற்கு செல்வது போல ஒரு அவ்வளோ பெரிய வரவேற்பும் அவ்வளோ பெரிய எழுச்சியும். நம்ம கோயம்புத்தூருக்கு ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் பேசும்பொழுது அவங்க சொன்ன விஷயம், கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஹிஸ்ட்ரியில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே இல்லைன்றாங்க.
ம்
கால் வைப்பதற்கு கூட இடமில்லாத அளவிற்கு இவ்வளோ பெரிய க்ரௌடை நாங்கள் பார்த்ததே இல்லைன்றதை அவங்க பதிவு பண்ணுறாங்க. ரெண்டாவது, சீனியர் மோஸ்ட் நபர்கள்ட்ட நம்ம கேட்கும் பொழுது அவங்க சொன்ன வார்த்தை, நாங்கள் எம்ஜிஆரை எல்லாம் பார்த்திருக்கிறோம், பட் ஆனால் இந்த கூட்டம் என்பது இள அன்றைக்கு பெண்கள் இப்படி அரசியலுக்குள்ளே வந்ததே கிடையாது. இன்றைக்கு பெண்களும் இளைஞர்களும் விஜயை தூக்கி கொண்டாடுவதை பார்க்கும் பொழுது எங்களுக்கு உள்ளபடி மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவங்க சொல்கிற வார்த்தை என்னன்னாக்கா, எங்களை சாதிய ரீதியாக பிளவுபடுத்தியும் கட்சி சின்னத்தை காமிச்சு காமிச்சு வந்து எங்கள் மண்டைக்குள்ளதை ஏற்றி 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 அவன் தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணாட்டி நம்ம அவனுக்கு தாண்டா போடணும், நம்ம அவன் ஆள்றான்னு அவனை நம்ம நம்மளை நம்ப வச்சு இவ்வளோ காலமாக கடைசி வரைக்கும் இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் பார்த்துட்டோம். கலைஞர் மாறினார், ஸ்டாலின் மாறினார், உதயநிதி வந்தார், இது வரைக்கும். ஆனால் எங்களுக்கான மக்களுக்கான எந்த நலனுமே செய்யாத இந்த காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய இளைஞர்களை இவ்வளோ பெரிய தாக்கத்தோடு விஜய் வந்து அரசியலை வந்து ஏற்ப அந்த அரசியல் புரிதலையும் அரசியல் ஆர்வத்தையும் ஏற்படுத்தி தன்னை தன்வசப்படுத்தும் பொழுது இனி இளைஞர்கள் அரசியலில் சின்னத்தை பார்த்தோ ஒரு நபரை பார்த்தோ சாதியை பார்த்தோ ஏமாறாமல் போவதற்கு இது வித்துட்டு இருக்கிறது. அதுவே எங்களுக்கு விஜய் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்குன்றாங்க.
ம்
ஸோ இந்த இடத்துல இன்னைக்கு விஜய் அவர்கள் மௌனித்திருப்பதே இந்த நிகழ்வை குறித்து என்ன நடக்குது, என்ன மக்கள் பேசுகிறாங்க, குறிப்பாக வந்து எங்களுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய கொங்கை வந்து கொண்டாடக்கூடியது, உரிமை கொண்டாடக்கூடிய பிஜேபியும் அதிமுக திமுக இந்த நபர்களுக்கு பன்னிரெண்டு வருடத்திற்கு பிறகு அங்கே உள்ளே போய் கால் வச்சு அந்த கோட்டையை தகர்த்திருக்கார்ல, அவர்கள் இன்றைக்கி தூக்கத்தை தொலைத்திருக்காங்கல்ல, அவர்களுடைய ரியாக்ஷன் என்னன்றதையும் பார்க்கறதுக்காக தான் இன்றைக்கி ரொம்ப மௌனமாக இருந்தான்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு உதயநிதி அவர்களும் கனிமொழி அவர்களும் கோயம்புத்தூர் செல்ல வருவதாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஏர்போர்ட் பார்த்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், டிவிகே கொடி ஒன்று, டிஎம்கே கொடி ஒன்று, டிவிகே கொடி ஒன்று, டிஎம்கே கொடி ஒன்றுன்னு இருக்கும். இப்போது களம் உள்ளபடியே விஜய் சொன்னது போல் போட்டி டிவிகேக்கும் டிஎம்கேக்கு தான்ற மாதிரியான நிகழ்வு. இன்றைக்கி விஜய்க்கு கிடைத்த வரவேற்பை பார்த்து விட்டு காணொலி மூலமாக சென்னையில் இங்கேயே உட்காந்து ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறார் உதயநிதி அவர்கள். நீங்கள் பழைய காணொலி எடுத்து நீங்கள் பசங்க போடுறாங்க. உதயநிதி வந்து இதே போல் ரோட் ஷோ மாதிரி வந்து மேலே ஏறிட்டு போகும் பொழுது யாருமே இல்லை. நான் அவர்களை விளம்பரம் அவங்கள நக்கல் பண்ணுறதுக்காக சொல்லலை, உள்ளபடி இந்த கேமரா ஆங்கிளில் வச்ச பொழுது உதயநிதி வருகையில் இங்கேருந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒரே ஒரு நாய் மட்டும் நின்றுட்டு இருந்துச்சு. இதுதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
அந்த காணொலி தர நீங்கள் வேணால் போட்டு விடுங்க.
ம்.
இன்றைக்கு விஜய் போகும் பொழுது கால் வைப்பதற்கு இடமில்லாத அளவுக்கு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். ஒய் பிரிவு ஜெட் பிரிவுனாங்கல்ல, எந்த பிரிவு அங்கே வேலை செய்யல பாருங்க. என் விஜய் மீது கொண்ட பேரன்புல அவ்வளோ க்ரௌடு. நாங்கள் தான்டா எங்கள் அண்ணனுக்கு பலம், நீங்கள் இல்லை. மத்திய அரசோ மாநில அரசோ இந்த காவல்துறையோ உளவுத்துறையோ கிடையாது, எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் தான் பலம், நாங்கள் எப்படி படைசூட இருந்து அவர் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு அவங்க காமிச்ச இந்த விஷயம் இன்றைக்கு அரசியலுக்குள்ளே விஜய் ஒன்றுமே இல்லை, விஜய் தனிச்சு விட்டாங்க, விஜய்க்கு கொத்து கூட்டணிக்கு யாரும் வரலன்னு சொல்ல அத்தனை பேருக்கும் சவுக்கடி. இது திரும்ப நிரூபிச்சிருக்காங்க.
ம்.
நான் தான் சொன்னேன், Vijay is most dangerous than any other party to defeat D M K நம்ம முன்னாடியே சொன்னோம். இன்றைக்கி அதை உறுதிப்படுத்திருக்கிறாங்க. கிரவுண்டில் விஜய் இறங்கும் போது களம் மாறும்னு சொன்னேன்.
இல்லை, நீங்கள் இதெல்லாம் ரைட்டு.
ம்
ஆனால் விஜய் அவருடைய பேச்சு அப்படிங்கிறது இப்போ தொண்டர்களை பொறுத்தவரை booth committee அப்படின்னா அவங்க தான் கீழே மக்கள் மட்டியும் மக்கள் வரை போய் பேசக்கூடியவங்க.
ம் ம் ம்
எங்கள் தலைவர் அதாவது விஜய் அவர்களே சொல்லும்போது சொன்னாங்க, நம்ம இந்த பூத் கமிட்டிங்கிறது வெறும் தேர்தலுக்கானது மட்டுமல்ல, நாம் ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய இருக்கிறோம், இதெல்லாம் மக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, மக்களோட ஒரு கனெக்டை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்
ஆனால் இதுக்கு முக்கியமானதே தலைவர்களுடைய பேச்சு தானே.
ம்
அந்த பேச்சுங்கிறது இன்னைக்கு அந்த தொண்டர்களுடைய எதிர்பார்ப்புக்கு இல்லாத நிலையில இருந்தது மாதிரி ஒரு பார்வை இருக்கே.
ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப் கிளைமேக்ஸ் பார்க்காம எப்படி நீங்கள் அந்த முடிவுக்கு வரலாம்?
ம்.
நீங்கள் இதை எப்படி தான் பார்க்கணும். இன்றைக்கு booth committee மாநாடு எவ்வளோ உற்சாகமாக நடைபெற்றிருக்கிறது, எவ்வளோ பேர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து எட்டாயிரம் பேர் தான் வர சொன்னாக்கா அங்கே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் வந்து நிற்கிறான். இப்போ இவர்கள் எல்லாத்தையும் ஆஸ்வாசப்படுத்தி ஒரு ஒரு கட்டுக்கோப்புகளை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோன்றதை ஒரு புரிதலோடு நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள்னு புத்தகம் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தான் உட்காந்து அதை டிஸ்கஸ் பண்ணி இதுக்கு அப்புறமேட்டு எக்ஸ் தளத்தில் ஸ்பேஸில் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் பேசக்கூடியது எல்லாமே நிகழ்வு நடக்கிறது. நாளைக்கு இப்போ இருந்து அவங்க இன்றைக்கிலேருந்து நாளைக்கு வரைக்கும் அவங்க டைம் இருக்குது. நாளைக்கு மூணு மணியில் இருந்து ஆரம்பிக்கிறது அடுத்த நிகழ்வு. ஸோ உள்ளபடி நாளைக்கு தான் நீங்கள் எக்ஸாக்ட் அரசியலுடைய நகர்வையும் யாரை அடிக்கணுன்றதை அவர் பாயிண்ட் அவுட் பண்ணுவார். திமுகவையும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் நடந்த தாக்குதலை குறித்தும் நிச்சயமாக வக்பு விஷயத்தை குறித்தும் விஜய் அவர்கள் நாளைக்கு பேசுவார்கள்னு சொல்லப்படுதுன்னும் பொழுது நம்ம பொறுத்திருப்போமே, ஒன்றும் பிரச்சனை அவசியம் இல்லையா, ஒன்றும் அவசரம் கிடையாது. நம்ம ரொம்ப காலம் இருக்கிறது. இனி வந்து நல்லா பாருங்கள், ஒரே வாணிக்கு அடிக்க வேணால் கொஞ்சம் ஊற வச்சு அடிக்கலாம்னு நினைக்கிறாப்புல விஜய்.
ம்.
அவ்வளோதான். இன்றைக்கி ஊற விட்டுருக்காரு, நாளைக்கு அடிப்பார்.
ம். இப்போ விஜய் விஜய் அவர்கள் சொல்லும்போது நம்ம நம்ம கிட்ட வந்து ஏற்கனவே விஜய் அவர்களை நோக்கி வைக்கக்கூடிய ஒரு விமர்சனங்கள்ல ஒன்று, விஜய்க்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு, என்ன அனுபவம் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
அதுக்கு இன்னைக்கு பதில் சொல்லும்போது ஒரு கரைப்படியாத கரங்கள் இருக்கு, நேர்மை இருக்கு அப்படின்ற மாதிரி அதுக்கு பதில் சொல்ற மாதிரி கூட இருக்கு. இதை தாண்டி விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சு அப்படிங்கிறது என்ன மாதிரி தாக்கத்தை இது ஏற்படுத்தும் தொண்டர்கள் மத்தியில?
ம் தொண்டர்கள் மத்தியில் அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். இத்தனை ஆண்டு காலமாக வந்து புலிவனி பசங்க மாதிரி எவ்வளோ கதை சொன்னாங்க, எவ்வளோ களத்தை கெடுத்து வச்சுருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி மதுரை நீதிமன்றத்தில் கஞ்சா வழக்கில் கைது செய்கிற ரெண்டு நபர் வந்து ஜட்ஜை கொல்லுவேன்னு மிரட்டுறான்.
ம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சமூகத்தின் பேராபத்து இல்லையா? இளைஞர்களை எப்படி வழிகெடுத்து வச்சிருக்கு இந்த ஆட்சின்னு ஒன்று புரியுதா? அவனை போதையின் பாதையில் செஞ்சு அவனை கொலகாரனாக மாற்றி வச்சிருக்கிறது. இதுக்கு தானே உங்களை ஆட்சியில் உட்கார வச்சோம் திராவிட ஆட்சியை. மாசு சட்டமன்றத்தில் ஆறே மாதத்துக்குள்ளே இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு ஹெச்ஐவி தொற்று வந்திருக்காங்க.
ம்.
ஹெச்ஐவின்றது எப்போ பரவு இருந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி கண்ட்ரோலில் வந்து இல்லாமல் போச்சு, இன்றைக்கி வந்து போதை ஊசிகள் செலுத்திக் கொள்வதன் மூலமாக எப்படி போய் கொண்டிருக்கிறது நம்ம பார்க்குறோம். பொழுது இன்றைக்கு வக்புக்காக இவங்க ஆடக்கூடிய நாடகம், வில்சன் வந்து அதை செஞ்சார் இதை செஞ்சார் போது திமுக ஏன் பெருசாக எடுத்து கொண்டாடலைன்னும் போது திமுக அங்கே ஒன்றுமே செய்யலைன்ற பல விஷயங்கள் இருக்கணும் பொழுது இன்றைக்கு வந்து மத்திய அரசும் பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் நடந்த தாக்குதலை வந்து குறித்து நான் உடனடியாக ஊர் திரும்புகிறேன் நாடு திரும்புகிறேன்னு சொல்லிட்டு வந்த மோடி அவர்கள் நேரடியாக போய் எங்கே பிரச்சனையாச்சோ அங்கே போய் பார்க்காம பீகாரில் போய் குத்த வச்சு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அதையும் ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கபட நாடகம் ஆடுறேன்னா, நீங்கள் இப்படி தான் குஜராத்தில் இனப்படுகொலை நடத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி இஸ்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு இஸ்லாமியர்களுக்கு மேலே கொல்லப்பட்ட பொழுது அதை வைத்து ஒரு நாடகம் ஆடிய அதே நம்ம அதே ஸ்ட்ராட்டஜி இன்றைக்கி அவர்கள் கையாளுறாங்க. பொழுது நாலு வருஷமாக இராணுவத்துக்கு நீ ஆள் எடுக்கலை, எதை கழட்டிட்டு உட்காருங்க, உங்களுக்கு அதை விட என்ன வேலை?
ம்.
இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அப்போது இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையும் பேச வேண்டிய ஒரு கல சூழல் ஏற்பட்டிருக்கணும் பொழுது இது எல்லாம் நிச்சயமாக பேசுவார். நம்ம வந்து இந்த அரசியல் புரிதலோடு நம்ம சில விஷயங்களை நடத்த வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு இஸ்லாமியர் வந்து துப்பாக்கியை பிடுங்குறான், சையதுன்ற நபர் தீவிரவாதியிடமிருந்து அவன் கொல்லப்படுகிறான். ஒரு இஸ்லாமிய தீவிரவாதியால் ஒரு இஸ்லாமியர் அங்கே கொல்ல இந்திய இஸ்லாமியர் கொல்லப்படுகிறார். குதிரை ஓட்டக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் தான் அவர்களை தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு ஓடுகிறார்கள், உயிரை காப்பாற்றுவதற்காக இந்துக்களை தூக்கி ஓடுகிறார்கள். அப்போ நீ என்னன்னு போட்டுக்கணும் தெரியுமா பிஜேபிக்காரன்? ஆனால் என்ன போட்டான் தெரியுமா?
ம்.
We are proud to be a Hindu. Amar பிரசாத்லேருந்து எல்லா பயிலும் இப்படி தான் போட்டானுங்க.
ம். ம்.
நீ என்ன போட்டுக்கணும்? We are proud to be a இந்தியன்னு போட்டுக்கணும்.
ம்.
இதையும் கேவலமான மத மதத்துக்குள்ளே கொண்டு வந்து அதை ஒரு அரசியல் செய்வதுதான் பிஜேபி. நம்ம பொழுது நீ தமிழ்நாட்டில் தாமரை எதில் மலர்வ? நீ எதுலேயுமே மலர முடியாது.
ம்.
புரிஞ்சுங்களா? இப்போ இது கூட பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்ன்றதெல்லாம் வேற கதை. நீ எதோட போய் சேர்ந்துருக்க அதிமுக ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ எவ்வளோ பெரிய பின்னடைவை சந்திருப்பீர்கள்ன்றதை நிதர்சனமாக விஜய் அடிப்பார் களத்தில் நின்னும் பொழுது நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள்.
இல்ல, விஜய் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, இதுக்கு முன்பு இருந்தவங்க பல விஷயங்களை ஏமாற்றி பண்ணாங்க, இனிமேல் அதை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கு.
ம் ம்
என்ன சொல்ல வர்றாரு அந்த விஷயத்துல?
கோயம்புத்தூரே உங்கள் கோட்டை பொழுது எப்படி வந்திருக்கேன் பாருன்னும் பொழுது, நீ இத்தனை ஆண்டு காலமாக என் மக்களை என்ன சொல்லிலாம் ஏமாற்றிக்கிட்டு இருந்த, சாதியத்துக்குள்ளே அவனை அடக்கி வச்சிருந்த, சமூகத்துக்குள்ளே அடக்கி வச்சிருந்த அவனை வந்து நீங்கள் தீண்டாமைன்ற மாதிரியான விஷயத்துக்களை கொண்டு வந்தீங்க. பெண்கள் அரசியலுக்கு வரவிடாமல், அடுப்பங்கரையை விட்டு தாண்ட விடாமல் பல அடக்குமுறைகள் கையாண்டு கொண்டிருந்து, இன்னும் சொல்லப்போனால் சமூக ரீதியாக அங்கங்கே வந்து பிளவுபடுத்தி ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாதி பின்புலத்தில் வச்சு ஒரு மாதிரி கொண்டு போய் இன்றைக்கும் ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ள முடியாத மாதிரி சிறுபான்மை மக்களும் சரி தலித்துகளும் எப்படி ஒடுக்கப்பட்டார்கள். இப்படி காலங்காலமாக ஏமாற்றி கொண்டிருந்த நீங்கள் குறிப்பாக சிறுபான்மையை வச்சு இங்கே ஒரு கேம் நடந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? காலங்காலமாக திமுகவும் பிஜேபியும் அதிமுகவும் செய்யக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜி இனிமேல் கிடையாது.
ம். ம்.
இனி நீ ஏமாற்ற முடியாது. ஏன்னா இளைஞர்களுக்கு நான் அரசியல் புரிதலை ஏற்படுத்தியிருக்கிறேன், அரசியல் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கேன். இப்போ அக்கு வேறு ஆணி வேறு டேட்டாவோடு எடுத்து பேசுகிறான்ல, இனி உன் கபட நாடகம் செல்லாதுன்றதை அவர் பற கிட்டத்தட்ட பறைசாற்றுறாரு. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம். இப்போ aadhav arjuna அவர்கள் பேசும்போது இன்னைக்கு பேச்சில் அவர் சில விஷயங்களை கோட் பண்றாரு.
ம்
குறிப்பா வந்து மன்ன அதாவது இந்த ஆட்சிக்கு எழுபத்தி ஏழு ஏற்கனவே பல விஷயங்கள் சொல்றாரு.
ம் ம்
எழுபத்தி ஏழுல எப்படி ஒரு மாணவர்களுடைய எழுச்சி வந்ததோ அது போல ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு ஜனநாயகம் தேவை அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
அதுல குறிப்பா ஒரு ஃபைண்ட் அவுட் பண்றது என்னன்னா, அதாவது முப்பது ஆண்டுகளாக மாவட்ட செயலாளராக இருந்து இங்க மக்களை கொள்ளடித்தார்கள், இடி ரைடுக்காக பயந்துருக்காங்க, நாங்கள் மக்களை நோக்கி இருக்கிறோம் அப்படின்றாரு.
ம் ம்
இந்த கான்டெஸ்ட் மூலியமா என்ன சொல்ல வர்றாரு அவரு?
இடி அந்த ரைடுக்காக பயந்து கொண்டு தன்னை கொண்டு போய் அடமானம் வைத்தது அதிமுக பிஜேபியிடம்.
ம்.
இடி ரைடு தொடர்ச்சியாக திமுக அமைச்சர்கள் மீது நடந்து வந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வந்து அமைச்சராக இனி வந்து பதவியை தொடர முடியாத சூழலில் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் வந்து விட்டார்கள்.
ம்.
இனி அடுத்தடுத்து எத்தனை வழக்குகள் வந்திருக்கின்றதை நம்ம பார்க்குறோம். பொழுது இதுபோல எதை விதைத்தாயோ அதனை அறுவடை செய்யக்கூடிய காலம் வந்து விட்டது. இங்கே ஒரு அரசியல், நேர்மையான ஒரு அரசியலை முன்னெடுத்து செல்வதற்கு தலைவர்கள் இல்லாமல் இருந்த பொழுது விஜய் அவர்கள் வந்துவிட்டால் மிகப்பெரிய அரசியல் மாற்றம், சமூக மாற்றம் ஏற்பட போகுதுன்றது தான் அவர் சூசகமாக சொல்கிறது.
ம். இப்போ இடி ரைடு வருது, அதுக்காக பயந்துட்டு இருக்காங்க, அவர்கள் குற்றவாளிகள் போல ஒரு கான்டெஸ்ட் அவர் சொல்றாரு அப்படின்னா த என்ன கேள்விகள் எழுப்புறாங்கன்னா, இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் வீட்டில் ஒரு ரைடுகள் போயிருக்கு, aadhav arjuna வீடுகளில் ரைடு போயிருக்கு, Aadhav Arjunaவுடைய மாமனார் வீட்டில் ரைடுகள் போயிருக்கு.
ம் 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 ம்
அப்போ ஒரு ரைடு போடுறதை வச்சு அவங்கெல்லாம் பயப்படுறாங்க, அவங்கெல்லாம் குற்றவாளிகள் போல தோற்றம் காட்டினா, அப்போ இந்த ரைடுகள்லாம் விஜய் வீட்லேயும் நடந்திருக்குது, aadhav arjuna வீட்லேயும் நடந்திருக்கே.
சரி, aadhav arjuna வீட்டில் நடந்ததற்கும் ஒரு அரசியல் தலைவன் வீட்டில் நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ரெண்டையும் பா வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். அது லாட்டி வியாபாரம் செய்யக்கூடிய மார்ட்டின் அவருடைய வீட்டில் நடப்பதற்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் இருந்து பல ஆயிரம் கோடியை இந்த அரசியல் மூலமாக சம்பாதித்து ஊழல் செய்து வந்திருக்க உங்கள் மீது நடக்கிறதுக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இதை புரிஞ்சுட்டு அந்த கேள்வி வராது, அவ்வளோதான்.
ம். ம். இல்லை, ரைடுகளில் வச்சு நடக்கிறத வச்சு ஒருத்தர் குற்றவாளி சொல்ல முடியுமா?
ரைடு நடக்கிறத வச்சு யார் சார் சொன்னால்? ரைடுகள் யார் மீது வேணால் வரலாம். குற்றம் செஞ்சிருக்கான்றது நிரூபணமாகும் பொழுது தான் இங்கே பிரச்சனை.
ம்.
ஜெகத் ரட்சகன் வரி ஏய்ப்பு செய்ஜான்றது உண்மை, பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சான்றது உண்மை.
ம்.
இன்றைக்கி ஒவ்வொரு அமைச்சர் இன்றைக்கி எதுக்காக வந்து செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி ராஜினாமா செய்யணும் சொல்லுங்கள்?
ம்.
பொன்முடிக்கு ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு சொல்லுங்கள்?
ம்.
இன்னும் சொல்லப்போனால் உதயநிதி எதுக்கு ஆஃப் மோடில் இருக்கார், ஃப்ளைட் மோடில் இருக்காரு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
சொல்லுங்கள்,
என்ன ஃப்ளைட் ஆஃப் போட்டுனா எந்த விஷயத்த சொல்றீங்க?
ஃப்ளைட் மோடில் ஏன் இருக்கார்? இப்போ இந்த ஒரு ஒரு மாதமாக நீங்கள் ஏதாவது அமித்ஷா வந்துட்டு போனதுக்கப்புறம் ஏதாவது பேச்சு கீச்சு சவுண்டு கவுண்டு எதை பற்றினாவது அறிக்கை ஏதாவது வந்தது? சார் நான் கேட்குறேன், உதயநிதி இதற்கு முன்னாடி ஒன்றிய அரசு அது இதுன்னு அவ்வளோ பேசினா இல்லை, காஷ்மீரில் எவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கு, நாலு வருஷமாக இராணுவத்துக்கு ஆள் எடுக்கலை, இது கிட்டத்தட்ட வந்து உள்துறை கண்டிப்பாக பிஜேபியுடைய தோல்வி.
ம்.
ஏன்னா அவன் ஏதோ எல்லை பகுதியில் வந்து சுட்டுட்டு போகல, இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கிறான்.
ம்.
இரநூறு கிலோமீட்டர் அந்த ஊரில் மட்டும் தான் வந்தானா, தமிழ்நாடு இந்தியா முழுக்க எங்கெங்கே போய் என்னென்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியாதுன்னும் பொழுது இதை குறித்து ஆக்ரோஷமாக மோதிய கேள்வி கேட்டார். அது வரைக்கும் கேட்டாரா?
ம்.
ஏன் பேசலை? எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்கணும் பொழுது.
சரி. இல்லை, அவங்கள பாஜகவோடு மறைமுக கூட்டணியா இருக்கு பாயாசம் நீங்க சொல்லக்கூடிய நீங்க விஜய் அவர்கள் இராணுவத்தை நாலு வருஷமா ஏன் ஆள் எடுக்கல, இது இந்தியா பாதுகாப்புடைய தோல்வி, அந்த கேள்வியை அவர் அந்த பாஜக அரசை நோக்கி கேட்டாரா?
ம் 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 நாளைக்கு கேட்குறாரு, கண்டிப்பாக கேட்குறாரு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம். இல்லை, இதுவரை ஏன் கேட்கல?
அரி கண்டன அறிக்கை தெளிவாக கொடுத்துட்டார் சார், கொடுத்துட்டாரு.
ம்.
நாளைக்கு அதை பற்றி பேச போகிறாரு.
இல்லை, கண்டன அறிக்கையில இது உளவுத்துறையுடைய தோல்வி, இதற்கு பாஜக தான் பொறுப்பு, இது நான்கு ஆண்டுகளாக இது வந்து நான்கு ஆண்டு நான்கு ஆண்டுகளாக இது போன்ற இராணுவத்துக்கு ஆள் எடுக்காததுக்கு காரணம் என்ன, இங்கே ஒரு பிளவுவாத அரசியல் நடக்குதுன்னு சொல்லி ஒரு நடிகைகள் பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள்லாம் கூட கேள்வி எழுப்புறாங்க.
ம் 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 ம்
இதை நோக்கி சார்பான விமர்சனம், நீங்கள் திமுகவை ஏன் வைக்கல அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அப்புறம் தமிழக வெற்றி கழகம் இதே இதை வச்சுட்டாங்கிற கேள்வி இயல்பா வரும். அதான் கேட்கிறேன்.
அதுதான் அதான் நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். உங்களுக்கு அறிக்கை வேணுமா? அவர் பேசக்கூடிய நேரடியாக கேள்வி கேட்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வேணுமா? எது வேணும்
ம்.
சொல்லுங்கள். நேரடியாக கேள்வி கேட்குறது தானே வேணும். நாளைக்கு கேட்பார் பாருங்கள்.
ம். ம்.
நிச்சயமாக அதை குறித்தும் வக்பு குறித்தும் நாளைக்கு பேசுகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாளைக்கு கேட்பார் நிச்சயமாக.
ம். இப்போ பூத் கமிட்டியினுடைய மாநாடு நடத்துகிறாங்க, கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் சுற்றம் சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு பண்ணுறாங்க.
ம் ம்
அதாவது தம திமுக அதிமுக அடுத்து பெரிய அளவிலான booth committee அமைக்கப்படுது இப்படிலாம் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே இன்னமும் சில மாவட்ட செயலாளர்கள் அமைக்கப்படலை, ஒரு சில இடங்கள்ல இன்னும் மாவட்ட செயலர் அமைக்கப்படலைன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஒரு மாவட்ட செயலாளரே அமைக்காம ஒரு booth committee ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது என்ன லாஜிக் இருக்குது இதில்?
நீங்கள் மாவட்ட செயலாளர் போடலை, booth committee லெவலில் இருக்காங்கனாக்கா இன்றைக்கு இத்தனை லட்சம் பேர் வந்தான்ல, இவன் எல்லாமே பூத்துலேருந்து ஒர்க் பண்ணக்கூடிய நபராக அதிமுக திமுகன்னு பல கட்சியை பார்த்தவனை தான் அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் பூத் லெவலில் போடும்போது இவங்க அவங்கள வந்து கேப்சர் பண்ணி அழகாக கொண்டு போயிடுவாங்க.
ம்.
பூத்துக்குன்னு தனியாக ஒரு ஒரு நிர்வாகி போடும் பொழுது.
ம்.
ஸோ ரெண்டாவது, இங்கே மாவட்ட செயலாளர் போடல, கட்டமைப்பே இல்லைன்னு பல குற்றச்சாட்டு சொல்கிறீங்கல்ல. ஒரு சுயேட்சா நிற்கிறான்ல, அவனுக்கு எதுவுமே இருக்காது தெரியுமா? நின்று ஜெயிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம்.
ஸோ இங்கே அரசியல் களத்தை மாற்றுவதற்கு பல யுக்திகள் இருக்குது. அதை விஜயன்ற இவ்வளோ பெரிய ஐக்கான் இருக்கும்பொழுது இந்த யுக்திகள்லாம் எப்படி அவர் கையால் போகிறான்றது நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு ஒன்றும் அவசரம் வேண்டாம், உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் வேண்டாம். ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க, அவங்க வந்து என்ன மாதிரி சூட்சமத்தை கையாளுறாங்கிறத நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம். சரி, இன்னைக்கு நிறைவாக நான் கேட்க வருது, இப்போ இன்றைக்கு காலையிலேருந்து ஆரம்பித்து ஊடகங்கள், அரசியல் விவாத பிரதிவாதங்கள் எல்லாமே இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திலே பூத் கமிட்டியை நோக்கி தான் போயிருக்கு.
ம் ம்
இப்போ இந்த நிகழ்வு கொங்கு மண்டலத்திலையோ தமிழக அரசியலையோ என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கதா புரிஞ்சுக்கிறீங்க?
பூத் கமிட்டியில் ஆள் கிடையாது, கூட்டணிக்கு ஆள் கிடையாது, விஜயை தனிச்சு விட்டுட்டோம், விஜய் மீது டீஃப்ரேம் பண்ணுறோம், விஜயை நம்பி போகாதீங்கன்னு சொல்கிறோம், பல விஷயங்களை சொல்கிறோம். மத்திய அரசு மாநில அரசு என்றுமே அதிகாரத்தை வைத்து மிரட்டுகிறது. ஒரு மீட்டிங் நடத்துறதோ ஒரு மாநாடு நடத்துறதுக்கோ ஆள் தராமல் பல அடக்குமுறையில் கையாண்டிருக்கிறோம். இவ்வளவு செய்த பிறகும், இவ்வளவு நம்ம ஃப்ரேம் பண்ணி மீடியா வச்சு எல்லாம் செஞ்ச பிறகும் விஜய் என்ற ஒரு நபர் களத்துக்கு வந்துட்டால் அப்படியே எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகுது அப்படின்றத கிரவுண்டில் ரியாலிட்டியை திமுக, அதிமுக, பிஜேபி உணர்ந்திருப்பார்கள். இதுதான் இன்றைக்கி நிகழ்த்தப்பட்ட பாடம்.
ம்.
நான் தான் சொல்கிறேன், நான் வந்துட்டால் என்னுடைய நகர்வு என்பது வேறுன்றதை விஜய் மறுபடியும் நிரூபிக்கிறார். அதாவது நீங்கள் வந்து எத்தனை ஆண்டு காலமாக குடும்ப குடும்பமாக இருக்கிறீங்க, எவ்வளோ தலைமுறை தலைமுறையாக இருக்கீங்க, என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்றதெல்லாம் இங்கே கிடையாது. இது வந்து கிமு கிபி மாதிரி தான்.
ம்.
விஜய் வருகைக்கு முன் விஜய் வருகைக்கு பின்னர் தான் அரசியலை ரெண்டாக பிரிக்க வேண்டிய சூழல் எழுந்திருக்குன்றதான் நிதர்சனமாக பார்க்கப்படுது. நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருங்க, எவ்வளோ பெரிய வந்து கட்டுமரமாக இருங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆலமரமோ கட்டுமரமோ அடித்து விரட்டுறது கன்ஃபார்ம் பண்ணுற பொழுது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், என்னை தாண்டி நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறத தாண்டி என்னை சூஸ் பண்ணுறதுல மக்கள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதை தான் இங்கே ரொம்ப விஜய் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது.
ம்.
எவ்வளோ பேர் சூஸ் பண்ணி அவனை கொண்டு போய் விஜய் அவர்களை கூப்பிட்டு போய் அழகாக கோட்டையில் உட்கார வைக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாகவும் ஒரு நகர்வோடு நகர்த்தி கொண்டு போகிறாங்க. பொழுது நீங்கள் என்ன கட்டமைப்பு என்ன ஸ்ட்ராட்டஜி வகுத்தீங்களோ எல்லாமே நீர்த்து போச்சு விஜய்க்கு முன்னாடி.
ம்.
அப்படின்னும் பொழுது களத்தில் இன்னைக்கு கிரவுண்டில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணும்போது தான் இனி அடுத்தடுத்து அடுத்தடுத்த கட்சிகளுடைய பலம் கூடுவதும் குறைவதுன்ற மாதிரி விஜயனுடைய ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இனி நிச்சயமாக கூடுதல் பலம் கூடும், கூட்டணி கணக்குகள் மாறும்.
ம். ம்.
ஏற்கனவே டிஎம்கேல கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து பேர் வந்து எலெக்ஷன் நிற்கிறதுக்கு அன்ஃபிட்னு கூடிய சீக்கிரம் நீதிமன்றத்தின் மூலமாக சர்டிஃபைட் பண்ணப்பட்டுரும் பொழுது அந்த கூட்டணி எப்படி கபலீகரமாகும்? பிஜேபி அதிமுகவோட அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஒரு பொய்யான ஒரு கொள்கையை வச்சுக்கொண்டு இங்கே மதவாதத்தை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ளே ஜெயிக்க முடியாது, இளைஞர்களை இவ்வளோ பெருவாரியாக வச்சுருக்கேன், நான் எப்படி வெற்றி பெற போகிறேன்றதை பொறுத்து இருந்து பாருன்ற மாதிரி தான் விஜய் இன்னைக்கு சொன்னதாக தான் செய்தி தெரிகிறது.
ம். சரிங்கண்ணா. இன்னைக்கு பூத் கமிட்டியோட நிகழ்ச்சி, இன்னைக்கு விஜய் அவருடைய பேச்சு, அதை தொடர்ந்து என்ன மாதிரி அரசியல் மாற்றங்களை இது நிகழ்த்த போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.